இந்த வீடியோல பேய்க்காமன் சாமி கதையை பத்தி பார்க்கலாம் வாங்க. பேய்க்காமன் இந்த பேரே நம்மளை ரொம்பவே யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு பேரு, வித்தியாசமான பேரு. இந்த சாமியோட பேருக்கு என்ன அர்த்தம்? இந்த பேரை ரெண்டு வார்த்தைகளா பிரிச்சு பார்த்தோம்னா, முதல் வார்த்தை நமக்கு பயத்தை கொடுக்கும், ரெண்டாவது வார்த்தை கொஞ்சம் பதற்றத்தை கொடுக்கும். அப்படின்னா அடிப்படையிலேயே இந்த சாமி எப்படிப்பட்ட சாமி? ஹீரோ மாதிரியான ஒரு சாமியா இல்ல வில்லன் சாமியா? அதுபோக எங்க ஊர்கள்ல எல்லாம் இந்த பேய்க்காமன் சாமிக்கு கோயில்களே இல்லையே, இவர் கரெக்டா எந்த ஊர்ல தான் கோயில் வாங்கி உட்கார்ந்துருக்காரு? இப்படிலாம் நீங்க யோசிச்சீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற பூரா சனத்துக்கும் இந்த பேய்க்காமன்கிற பேரு முத முதலா எப்படி பரவலா தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா விருமாண்டி படத்தால தான். விருமாண்டி படத்துல வில்லன் யாரியான்னு கேட்டா வில்லன் கொத்தாளத்தேவன் சொல்லுவீங்க. ஆனா கொத்தாளத்தேவன் தான் வில்லனா? அப்ப பேய்க்காமன் சாரு போலீஸ்காரர் கேரக்டர்ல வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ட்விஸ்டுகளை போடுவாப்லயே பேய்க்காம, அவரும் கதையில பெரிய வில்லன் தான் ஐயா.